வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
த்ரீ. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மனிதர்கள் பல வகை என்ற தலைப்பில் சிந்தனை விளக்கம் கேட்போமா? வாருங்கள். பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் அல்லவா? அதுபோலவே மனிதர்கள் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ரகம். மனம் உள்ளவனே மனிதன் அல்லவா? மனதை இதமாக வைத்திருப்பவனே மனிதன் என்பவன். மனதை தன்வசம் வைத்திருப்பவனே மனிதனாவான். மனம் இல்லாத மனிதர்களே இல்லை எனலாம். மனதை வளமானதாக வைத்திருப்பவர்களே மா மனிதர்கள் ஆவார்கள். அவர்களைத்தான் மகான்கள் என்று அழைப்பார்கள். தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்கிறார் தெய்வப் புலவர் திருவள்ளுவர். மனிதனாக பிறக்க விரும்பினால் புகழுடன் தோன்றுவது நல்லது. இல்லையேல் மனித பிறவியாய் தோன்றாமல் இருத்தலே நலமாகும் என்கிறார். புகழோடு தோன்றுக என்பதை நம்மில் சிலர் தவறாக புரிந்து கொண்டுள்ளோம். அதாவது நமது பெற்றோர்கள் நமக்கு வைத்த பெயரோடு உலக மக்கள் நமது செயல் திறமைகளைக் கண்டு புகழ்ந்து அளிக்கும் பேரோடு அழைக்கப்பட வேண்டும் என்பதை தவறாக புரிந்து கொண்டு வாழ்பவர்கள் சிலர் நம்மில் உண்டு. புகழ்தான் உயிருக்கு கிடைக்கும் ஊதியம் என்கிறார் திருவள்ளுவர். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்று. இசைப்பட வாழ்தல் என்பது அறம் சார்ந்த நிலையில் புகழை ஈட்டுவது ஆகும். நமது திறமையாலும் செல்வத்தாலும் நாமே தேடி சென்று பெறுவது புகழ் ஆகாது. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்ற நமது தேசப்பிதாவை மகாத்மா காந்திஜி என்று அடைமொழியிட்டு எல்லோரும் அழைக்கிறோம். அந்த அளவு மக்களின் மனங்களில் நிலைத்தவர் அவர். அதே போன்று பெருந்தலைவர் காமராஜர், கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார், பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள், மூதறிஞர் ராஜாஜி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர் போன்றோரெல்லாம் மக்களின் மனங்களில் நீங்கா இடம் பிடித்தவர்களில் மிகவும் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவார்கள். பெற்றோர்கள் வைத்த பெயரோடு உலக மக்கள் அன்போடு அடைமொழியோடு அழைக்கும் பெயரை பெறுவதே பேரும் புகழும் அடைந்தவர்கள் எனப்படுபவர்களின் சிறப்பம்சமாகும். மனிதர்களில் பல வகை உண்டு. மாக்கள், மக்கள், மகான்கள், தேவர்கள் என்று பல வகை மனிதர்களில் உண்டு.
மனிதர்களில் சிலர் கொடுங்கோலர்களாக வாழ்பவர்கள், சிலர் அகந்தை மிக்கவர்களாக வாழ்பவர்கள், சிலர் சுயநலவாதிகளாகவும், சிலர் தற்பெருமைக்காரர்களாகவும், சிலர் பேராசை பிடித்தவர்களாகவும், சிலர் தான் வாழ பிறரை கெடுப்பவர்களாகவும், சிலர் பலர் பிறரின் துன்பத்தில் இன்பம் காண்பவர்களாகவும், மொத்தத்தில் மனிதர்கள் என்ற பெயர்களில் மாக்களாக வாழ்பவர்களாவார்கள். மனிதர்களில் சிலர் ஊரோடு ஒத்து வாழ்பவர்களாகவும், சிலர் கடமையே கண்ணாயிரமாக வாழ்பவர்களாகவும், சிலர் தொண்டாற்றி இன்பம் காண்பவர்களாகவும் வாழ்பவர்களும் உண்டு. அவர்கள் மனிதர்களில் மனிதர்களாக வாழ்பவர்கள் ஆவார்கள். மனிதர்களில் சிலர் தனக்கென வாழாதவர்களும் உண்டு, சுயநலமற்றவர்கள் அவர்கள். சிலர் நஷ்டத்தை தானேற்று நன்மை பிறர்க்கு அளிப்பவர்களாகவும் வாழ்பவர்களும் உண்டு. மேலும் சிலர் அன்பும் கருணையும் எண்ணம் சொல் செயல்களின் மூலம் வெளிப்படுத்தி வாழ்பவர்களும் உண்டு. அத்தகையோரே மனிதர்களில் மகான்கள் ஆவார்கள். மனிதன் என்ற உருவினிலே மாக்கள் உண்டு, மக்கள் உண்டு, மனமறிந்த தேவரும் தேவர் உண்டு, மதிநிலைத்த மனிதர் உண்டு. மனமறிந்து மன இதமாய் மாக்களுக்கும் மக்களுக்கும் மனமுவந்து தொண்டாற்றும் மாமுனிவன் முழு மனிதன் என்கிறார் அருட்தந்தை அவர்கள். ஆக அல் அறிவின் பல்வேறு படிநிலைகளில் மனிதர்கள் பல பருவத்தில் பல நிலைகளில் உள்ளார்கள். இவ்வளவு பேதை நிலைகளில் வாழும் மனிதர்கள் அனைவரின் கூட்டுறவின் இணைப்பாலேதான் நாம் ஒவ்வொருவரும் தினசரி வாழ்வை நடத்தி வருகிறோம். இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர், பலர் நோலாதவர் என்பது திருவள்ளுவரின் திருக்குறள். அதாவது தவம் செய்பவர்களின் எண்ணிக்கை குறைவே இத்தகைய குறைபாடுகளுக்கு காரணமாகும். ஆகவே தவம் செய்பவர்களின் எண்ணிக்கை பெருக வேண்டும் என்கிறார். அதற்குத்தான் தற்காலத்திற்கு ஏற்ற தவ முறைகளை இல்லத்தில் இருந்து கொண்டே இல்லறத்தில் இருந்து கொண்டே தவம் செய்வதற்கு ஏற்ற எளிய முறை குண்டலினி யோக ஒன்பது தவ முறைகளையும் அகத்தாய்வு பயிற்சிகளையும் வடிவமைத்து அருளியுள்ளார் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். ஆக மனவளக்கலை பயின்று தவம் செய்து மனதை பண்படுத்தி வாழ்வோம். மனிதர்களில் நாம் எந்த வகை என்பதை அகத்தாய்வு செய்வோம், சிந்திப்போம், சீரமைப்போம். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம் என்று மனிதர்களில் பல வகை என்ற சிந்தனை விளக்கத்தை நிறைவு செய்து வாழ்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.